ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லைங்க. சின்ன வயசுல செத்து போனாலோ பெரிய வயசுல செத்து போனாலோ நல்ல சாவோ கெட்ட சாவோ செய்ய வேண்டிய கடைசி மரியாதைன்னு ஒன்று இருக்குது. இப்போ வயநாட்டில் இருக்கிறவங்களோட பெரிய பிரச்சனையே அதுதான். செத்துட்டாங்க, எப்படி பார்த்தாலும் உள்ளதான் புதைக்க போகிறான், மண்ணுக்குள்ளே தான் இறக்க போகிறான். ஆனால் ஆல்ரெடி மண்ணுக்குள்ளே போயிட்டாங்கல்ல, எப்படியாவது பாடியை கடைச்சி அதை பாடியை தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடைசி மரியாதையை செஞ்சு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ பேர் ட்ரை பண்ணுறான். அதில் ஒரு ஆள் ராமசாமின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அந்த அவரோட பொண்ணை தேடி இருக்காப்புல. பொண்ணை தேடினதை இவங்க தான் பார்த்து பார்த்தா போஸ்ட் மார்ட்டம் வந்து பூமியே பண்ணிருச்சு. நேச்சரே அது எல்லா வேலையும் பார்த்து முடிச்சுட்டு நமக்கு நேரத்தை மிச்சப்படுத்தி கொடுத்துருக்கு. அதில் ஒரு கையை மட்டும் தனியாக துண்டாக கிடந்தது. அந்த கையை வச்சு இது என் பொண்ணோட கை தான். இப்போ அந்த ஒரு ஃபோட்டோ பயங்கரமான வைரல். ஏன் போ சரி உன் பொண்ணோட கைன்னு எப்படி பார்த்தோம்னா, அந்த கல்யாண மோதிரம் ஒன்று இருக்கும்ல, கல்யாண மோதிரமும் அவங்க ஹஸ்பண்டோட பேரையும் அந்த கையில் அவங்க பச்சை குத்திருக்காங்க. அதை வச்சு இது என் பொண்ணோட கை தான் அப்படின்னு சொல்லி அந்த கையை எடுத்து கொண்டு போய் அந்த கைக்கு கடைசி மரியாதை பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் கிடைச்சது, அவ்வளோதான் கிடைச்சது. யார் இப்போ நம்மளாம் நினைக்கிறோம் இல்லையா, ரொம்ப நாள் வாழ்ந்துருவோம், ரொம்ப நாள் இருந்துருவோம், இருக்கிற வரைக்கும் நம்ம இப்படி தான் இருக்கணும், அந்த மாதிரிலாம் ஒரு அளவும் கிடையாது. கடைசியில் செய்ய வேண்டியதுக்கு கூட நம்மளால செய்ய முடியுமான்றது தெரியாது. எவ்வளோ வேணாலும் யார் வேணாலும் ஆடலாம், தப்பு இல்லை. அந்த ஆட்டம் வேற. ஆனால் எவ்வளோ பேர், ஆனால் சில பேர் இவங்களுக்கு ஏதாவது கிடச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய பேர் உள்ளே போயிட்டாங்க. எவ்வளோ பேர் உயிரோடு இருக்கா, சின்ன சின்ன குழந்தைங்க. பார்த்தேங்க, நம்மளால் இருக்கிற வரைக்கும் எவ்வளோ தூரம் யூஸ்ஃபுல்லாக இருக்க முடியுமோ அவ்வளோ தூரம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல விஷயங்களும் நிறையா நடந்துருக்கு. ஆனால் இந்த விஷயங்கள் லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்டும்பாங்கல்ல, சில பேருக்கு அந்த சுச்சுவேஷனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறப்போ புரியும் எப்படியெல்லாம் இருக்குது, இவ்வளோ இவ்வளவு தான், இதுக்கு மேலே ஒன்று இருக்கிறப்ப எவனுக்கும் எதையுமே எடுத்து கொடுக்க மாட்டோம். போகிறப்ப நம்மளால் முழுசாக நம்மளையே கொண்டு போக முடியலையே. சிம்பிள், அவ்வளோதான். இறந்து போன அத்தனை பேருக்கோ ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களுக்கு ஆறுதல்லாம் வந்து சொல்கிறதெல்லாம் சும்மா நான் மனசு ஃபீல் பண்ணுறேன், மனசு ஃபீல் பண்ணலாம். ஆனால் நம்ம ஃபீல் பண்ணி பத்து நிமிஷம் அடுத்த கடந்து போயிடுவோம். அந்த இடத்துல இருக்கிற மட்டும் தான் அதோட வழி தெரியும். பட் ஆக்சுவலி இந்த ட்ராமான்றது ரொம்ப பெரிய ட்ராமா. பார்ப்போம், முடிஞ்ச வரையும் இருக்கிற வரைக்கும் உபயோகமாக இருந்துருப்போம். உபயோகமாக இருக்க முடியலைன்னாலும் அடுத்தவனுக்கு தொந்தரவு இல்லாமல் வாழ்ந்துருப்போம்.